அன்பான இசை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் Thamizh Mahal மனமகிழ் மன்றம் வழங்கும் அர்த்தமுள்ள அரட்டை அரங்கம் கலை நிகழ்ச்சியில் தொடர்ந்து வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் 5 மணியிலிருந்து 8 மணி வரை இங்கு ஒரு கலகலப்பான ஒரு நிகழ்ச்சி இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் 7 மணியிலிருந்து 8 மணி வரை இருக்கக்கூடிய நிகழ்ச்சி மட்டும் நேரடி ஒளிபரப்பாக உலகெங்கும் இருக்கக்கூடிய இசை ரசிகர்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த மேடையானது ஒரு போட்டிக்கான மேடை கிடையாது, அதை யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. இது ஒரு கலைஞர்களை ஊக்குவிக்க நிகழ்ச்சியாகவும் இருக்குது. இதுல வந்து பாடல் மட்டும் கிடையாது. அந்த டைட்டில் நம்ம வந்து விளம்பரத்தில் கொடுத்துருப்பேன். ஆடுவோர் ஆடலாம், பாடுவோர் பாடலாம், நடிப்போர் நடிக்கலாம், கதைப்போர் கதைக்கலாம், கவியும் உரைக்கலாம். தன்னுடைய தனித்துவத்தை இந்த உலகத்துக்கு காட்டணும், என்கிட்ட உள்ள விஷயத்தை மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை தான் இங்க நாங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். பிரபலமான ஒளிபரப்பு பண்ணக்கூடிய டிவி நிகழ்ச்சிகளில் திறமையானவர்கள் அங்கே இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னோடியாக அவர்களை அறிமுகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இப்படி கொண்டு போகணுங்கிற நிகழ்ச்சியாக தான் இங்கே இருக்குது. இங்கும் திறமையானவர்கள் நாங்கள் இருக்கிறோம்ங்கிறது நாங்கள் வெளிப்படுத்துவோம். ஆகவே ரசிகர்கள், தோழமைகள் இதை தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு ஊக்கப்படுத்தி கீழே கமாண்டில் உங்களுடைய பதிவுகளை செய்து எங்களை ஊக்கப்படுத்தி நிறைய கலைஞர்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய நிகழ்வாக ஒரு பக்தி பாடலோடு தொடங்குகின்றோம். தொடர்ந்து வலைத்தளங்களில் கலக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல மேடை மெல்லிசை மேடைகளில் கலக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மேடை மெல்லிசை பாடகி குழந்தை சித்ரா ராஜா அவர்களோடு வெண்ணிலா அவர்கள் இணைந்து ஒரு பக்தி பாடல்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
பூஜைக்கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது. அட பூத்தது. பூஜைக்கேத்த பூ, பூஜைக்கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது?
ஆகி போனது.
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. ஹை.
பூஜைக்கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது?
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்ட வேறென்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்ட இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குற.
துள்ளி போகும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது. மாமன் பேசும் பேச்சு கேட்டு வேப்ப குச்சி இழுக்குது.
பூஜைக்கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரது பார்த்தது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல.
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாச இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குடுமிக்கு சீப்பு தேடுற.
என்ன பார்த்து என்ன கேட்டு ஏன் நீ மாத்திர, கால நேரமாகி போச்சு மாலை வந்து மாத்திர.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, அட பூத்தது யாரத பார்த்தது?
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தான பூத்தது,
பூத்தது யாரத பார்த்தது?
வாச கருவேப்பிலையே,
ஏ மாமன் பெத்த மல்லிகையே.
வாச கருவேப்பிலையே, ஏ அத்த பெத்த மன்னவனே.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாச கருவேப்பிலையே ஏ மாமன் பெத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா.
நடந்தா தென்மதுர பாண்டியன் போல நழுவது பார்த்ததுமே இடுப்புல சேல.
நன்றி கெட்ட சேலை அது வேணா விட்டுறடி, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி.
எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவ.
இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும் மாமா.
வாச கருவேப்பிள்ளையே ஏ தபத்த மன்னவனே.
உடம்ப தங்கத்தில வார்த்தது போல உதடும் முருங்க பூத்தது போல.
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் எலசுக்கெல்லாம் வந்துடும் மோகம்.
எந்த பொண்ணும் கையும் என்ன இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் அண்ணே நம்ம கற்பும் கட்டதில்லை.
கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன மச்சிக்கிறேன், கட்டிக்க தாலி பொண்ண நல்லா வச்சுக்கிறேன்.
கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்ந்து போவோம்.
வாச கருவேப்பிள்ளையே, ஏ தாபத்த மன்னவனே.
வாச கருவேப்பிலையே, ஏ மாமன் பெத்த மல்லிகையே.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாச கருவேப்பிள்ளையே, ஏ தாபத்த மன்னவனே.
என்னுடைய பெயர் ஆர்ப்பாவூர் திருமாங்கு ரமேஷ் ஸ்ரீ. நான் முதன்முறையாக எத்தனை முறைகள் நாட்டுப்புற பாடல்கள் சொந்தமாக இயற்றி எழுதி பாடியிருந்தாலும் தமிழ் திரையுலகத்தில் மிக சிறப்பான இந்த பாடல்களை முதன்முறையாக பாடல் பயிற்சி எடுத்து இந்த பாடல் பயிற்சியில் நமது Thamizh Mahal சேனல் அவருடைய யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த Thamizh Mahal இயக்குனர் கண்ணன் சார் அவர்களுக்கும் மற்றும் Thamizh Mahal நடத்தக்கூடிய இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் குமுணன் மற்றும் தம்பி சகோதரர்கள் விவேக் ஆடியோ அமைத்து கொடுத்த விவேக் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய சக திரைப்பட பாடகர்கள், நாட்டுப்புற பாடகர்கள் அத்தனை கலைஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே அவாளை குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
இதயவானிலே என்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே.
பாட ஜோடி காண பாட மயங்குவோம், வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா. வாழ பாடி ஜோடி காண பாட மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா.
அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம். ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம்.
கண்ணன நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.
கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என் உடல் வேர்த்திருந்தேன்.
ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே.
கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே.
அந்திப்பகல் கன்னிமயில் உன்னருகே.
கண்மணி நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன். நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா,
நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா?
நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா,
நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா?
கல்லிருக்கும்
பூவிது பூவிது நாளிது நாளிது மின்னிட மின்னிட பின்னிட பின்னிட ஆடையில் மூடிய
கையணைக்கும் பொன்னென்ன மேனியும் எம் நூலிடை வாடையில் வாடிய கண்மணி நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.
கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடன் வைத்திருந்தேன்.
ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மங்கையின் ஞாபகமே.
கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே.
பொன்னழகே பூவழகே என்னருகே,
கண்ணன நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் போத்திருந்தேன்.
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா.
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா.
பெண்மயங்கும்
நீ தொட நீ தொட நான் வர நான் வர பொங்கிட பொங்கிட தங்கிட தங்கிட தோகையை ஏந்திட நீ கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.
கண்மயங்கும் அங்கங்கு வாலிபம் அங்கங்கள் யாவிலும் தோள்களில் சாய்ந்திட யார் கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என் உடல் வேர்த்திருந்தேன்.
ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே.
கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே.
அந்திப்பகல் கன்னிமையில் உன்னருகே
கண்மணி நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.
கண்ணில் தாமரை பூத்திருந்தேன், என்னுடன் ஈர்த்திருந்தேன்.
மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யார்